திரு ராம்கி, யாருக்கு கூட்டணி அழுத்தம் அதிகமா இருக்கு?
கூட்டணி அழுத்தம் இயல்பாகவே எடப்பாடி அவர்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா அவர் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கூட்டணி அமைப்பேன் என்று ஒரு பெரிய வாக்குறுதியை கொடுத்தார்.
ம்
அதை அவரால் நிறைவேற்ற முடியவில்லை.
ம்
ஒரு சிறிய சிறிய கட்சிகளை வைத்து தான் ஒரு கூட்டணி ஒன்று வைத்தார். அது ஒரு பெரிய அளவுல எடுபடலை.
ம் ம்
ஸோ அதனால் வந்து இன்றைக்கி கூட்டணி தான் கூட்டணி தான் இந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை வந்து நம்ம வந்து அதை வைத்து தான் நம்ம வந்து கணிக்க போகிறோம். அதுதான் கிளைமாக்ஸ். ஸோ ஆக்சுவலாக அது யார் கூட்டணி கூட்டணி தான், யார் வலுவான கூட்டணியை அமைக்கிறாரோ அவர்களுக்கு தான் வெற்றி அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது முதல்ல அடிப்படையில் ஒரு கூட்டணி அமைத்தாக வேண்டும்.
கூட்டணி பலம் தான் நிர்ணயிக்க போகுதுன்றீங்க. ம்
அப்படிங்கும்போது இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடப்பாடி தான் அவர் முன்னேறி செல்கிறார். அவர் வந்து அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு கூட்டணி அமைப்பதற்காக நீங்கள் வந்து முந்தி செல்வது அப்படிங்கிறத விட ஒரு கூட்டணி அமைப்பதற்கான ஒரு ஆயத்த பணிகளை செய்வதே எடப்பாடி அவர்கள் தான் நான் பார்க்குறேன்.
ம்
நீங்கள் மற்ற தரப்பில் பார்த்தீங்கன்னா திமுக ஆகட்டும் பாஜக ஆகட்டும் அவங்க இருக்கிற கூட்டணியை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்வது அப்படிதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி.
ம் பாஜகவுமா?
ஒரு பார்த்து பாஜகவும் அவங்க தான், அவங்க ஒரு நாடாளுமன்றத்தில் அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி, அந்த கூட்டணி இப்போ இருக்கா இல்லைன்னு அவங்களுக்கே தெரியாது.
பாஜகல இப்ப கூட்டணி அதே கூட்டணி இன்டாக்டா இருக்குது.
ஆனாலும் அவங்க வந்து அதை வந்து இல்லைன்னு மறுக்கவே இல்லை.
அதனால தான் கேட்டேன் உங்ககிட்ட.
அவங்க அப்படி ஒரு கூட்டணி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இது பண்ணுறாங்க.
ம்
அது அவங்களுக்கு ஒரு தேவையாகவும் அவங்களுக்கு நினைக்கிறாங்க.
ம் ம்
ஒரு ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாண்டுகளாக ஒரு பெரிய போட்டி நடந்துட்டு இருக்குது.
ம்
ரெண்டு பேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக விளையாண்டுருக்காங்க. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் பாஜக.
ம்
இவங்க ரெண்டு பேரும் ஆட்டத்தை முடிச்சுட்டு எந்திரிச்சாதான் மற்றவங்களே வந்து உட்கார முடியும்.
ம்
அவங்களே யாராவது ஒரு பக்கம் வந்து ஆட்டத்தை நிறுத்திட்டு மற்றவங்களை அலோவ் பண்ணாதான்.
ம்
ரொம்ப கடுமையான போட்டி நடந்துட்டு இருக்கும்போது இந்த சூழலில் ஒரு மூன்றாவதாக ஒருத்தர் வந்து ஒரு கூட்டணி அமைப்பது, ஒரு கூட்டணி இப்போ வந்து நிற்கலாம்.
ம் ம் ம்
இப்போ விஜய் போல விஜய் போல வந்து நிற்கலாம், சீமான் போல வந்து களத்தில் ஒரு பெரிய அதிர்வுகளை க ஏற்படுத்தலாம்.
ம்
ஆனால் ஒரு கூட்டணியாக கட்டமைப்பது அப்படிங்கிற அந்த சவால் வந்து திரு எடப்பாடி அவர்களுக்கு நிச்சயமாக இருக்குது.
ம் ம்
ஸோ அந்த கூட்டணியை வைத்தால்தான் நீங்கள் வந்து இந்த இந்த இவங்க நடக்கிற இவங்க நடக்கிற ஒரு பெரிய ஒரு போட்டி அரசியல் நடுவில் ஒரு பெரிய சின்ன கவனமாவது கிடைக்கும்.
ம்
ஸோ அப்போ வந்து அதனால தான் அவருக்கு பெரிய சவாலாக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த கூட்
ம் இல்லை, விஜய்க்கும் சொல்கிறாங்கல்லங்க. இப்போ விஜய் தனித்து போட்டியிட்டார்னா அவரால் ஒரு கணிசமான வாக்கு வங்கி தான் வாங்க முடியும், வெற்றி கிடைக்காது. அதனால அவர் கட்சி மீதான ஒரு பிம்பம் இல்லை மக்கள் மீதான பார்வையே ரொம்ப குறைஞ்சிரும், குறையான ஒரு மதிப்பீடாக மாறிடும்.
ம்
அதுக்கு அவருக்கு கூட்டணி அவசியம். ஒரு வலுவான கூட்டணியில் பயணித்து குறிப்பாக ஒரு பெரிய கூட்டணி அமைச்சு திமுகவை வீழ்த்திட்டா கூட அவருக்கான மதிப்புங்கிறது இன்னும் அதிகமாகும் அப்படின்லாம் சொல்கிறாங்களா? அப்போ அவருக்கு எந்த அளவுக்கு கூட்டணி தேவைப்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, விஜய் சீமான்களுக்கு மட்டும் எடப்பாடிக்கே வந்து கூட்டணி வெற்றி வேண்டும் என்றும் என்றால் உங்களுக்கு கூட்டணி தேவை.
ம் ம்
அது வந்து வேறு வழியே இல்லை.
ம்
கூட்டணி தான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பாக தரப்போகிறது.
ம்
தனித்து நின்றீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஒரு கணிசமான வாக்குகளை வாங்க பெற முடியும், அவ்வளோதான்.
ம் ம்
அது எனக்கு தேவையில்லை, எனக்கு கூட்டணி தேவையில்லைங்கிற முடிவில் தெளிவாக சீமான் இருக்கார். அப்படி ஒரு முடிவில் வந்து விஜய் இருக்க முடியாது. விஜய் வந்து முதல் முறையாக ஒரு களம் காண்கிறார்.
ம்
அவருக்கு குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு ஒரு குறைந்த அளவு ஒரு வாக்குகளாவது குறைந்த அளவு சீட்டாவது கிடைச்சாகணும்.
ம்
ஒரு அரசியலில் ஒரு சஸ்டெயின் பண்ணணும், ஒரு இருபது ஆண்டுகளுக்கான ஒரு பிளான் இருக்குன்னா முதல் அரசியல்லே தோற்று போய் ஒரு சீட் கூட கிடைக்கலன்னா அவருக்கு ஒரு பெரிய அரசியல் பெரிய பின்னடைவு இருக்கும். ஸோ அதனால அவர் எப்படியும் ஒரு கூட்டணிக்கான ஒரு ஆயுத்த பணிகளை ஆரம்பிச்சிருவார். எப்படி இருந்தாலும் அவருக்கு வேறு என்ன ஆப்ஷன்
ம் இல்லை, சில கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்கன்னு சோர்ஸஸ் சொல்லுதுன்னு தகவல்கள் வருது இல்லை, அந்த கண்டிஷன்ஸை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை.
இன்னும் அடுத்த ஒரு பன்னெண்டு மாதங்களுக்கு நம்ம இதை பேச போறோம். அடுத்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எந்த கூட்டணியும் இறுதி செய்யப்பட போவதில்லை. நம்ம பேசிட்டு தான் இருக்க போறோம்.
ம்
எல்லாமே ஸ்பெகுலேஷன் தான்.
ம்
ஆனா இதுல என்ன அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு பாதையில தமிழ்நாட்டு அரசியல் போறதை தான் பாக்குறேன்.
ம்
இப்போ வந்து ஒரு நீங்க ஒரு ஒரு சமூகம் எடுத்துங்களேன், இஸ்லாமிய சமூகமா இருந்தாலும் அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் இப்போ நிறைய இருக்குது.
என்ன ஆரோக்கியம்?
நீங்க வந்து பாஜகவுக்கு எங்களுக்கு ஓட்டு போட பிடிக்கல, அதனால நாங்கள் திமுக ஓட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இப்போ எனக்கு திமுக ஓட்டு போடலாம் வேற ஆப்ஷன் இருக்குது, எடப்பாடிக்கு போடலாம், விஜய்க்கு போடலாம், சீமானுக்கு போடலாம்னு ஒரு ஆப்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. இப்போ இஸ்லாமியர் மட்டும் இல்லை, நீங்க எல்லா சமூகம் எடுத்துங்க. நீங்க வட தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரும்பான்மை சமூகம், தென் தமிழ்நாட்டில் இருக்கிற சமூகம், எந்த சமூகம் இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு ஆப்ஷன்ஸ், நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைச்சிச்சு.
ம்
எனக்கு இவரை பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நான் இவர் கூட வேற வழி இல்லாம நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன் அப்படிங்கிற அந்த காட்சியோட நிறைவேற்றிட்டு இன்னைக்கு இந்த சட்டமன்ற தேர்தல் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க.
ம் ம்
உங்களுக்கு இவங்களை பிடிக்கலன்னா இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இப்ப இப்ப நீங்க தனித்து தெரிவதற்கு என்ன செய்ய போறாங்க அப்படிங்கறத முக்கியம்.
ம் இல்லை, மக்களுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு, கட்சிகளுக்கான ஆப்ஷன்ஸ் எப்படி இருக்கு?
ஆ
கூட்டணி சேரன்னு கேட்குறேன்.
கட்சிகளுக்கான ஆப்ஷன் ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
ஆ
எடப்பாடி அவர்களுக்கு ஒரு கூட்டணி அமைப்புன்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு, அதுவும் வலுவான கூட்டணி, வெற்றி கூட்டணி போங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுக்குறாரு.
ம்
ஆனா அவருக்கு என்ன நிறைய ஆப்ஷன், எல்லா விதத்துலையும் ஒரு எல்லா கதவுகளையும் திறந்து தான் வைக்கிறார்.
ம் இன்க்ளூடிங் bjp.
நீங்க அவர் சொல்லும்போது இல்லை, இன்க்ளூடிங் bjp. ஏன்னா நீங்க என்ன சொல்றாரு அவரு, இப்போ நைன்டீன் நைன்டி நைன்ல வந்து திமுக கூட பாஜக கூட்டணியில தான் இருந்தது.
ஓகே.
முரசொலி மாறன் இருந்த வரைக்கும் அவங்க கூட்டணி இருந்தாங்க.
ம்
வெளில வந்தோடனே காங்கிரஸ் கூட கூட்டணி பத்து ஆண்டுகள் இருந்தாங்க.
ம்
ஸோ அதனால அவங்களுக்கும் ஒன்று பெரிய கொள்கைக்கு சித்தாந்த கூட்டணி எல்லாம் இல்லை.
ம்
ஸோ அது போல வந்து கூட்டணிங்கிறது காலம் என்னைக்கு எப்படி வேணா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவரு எல்லா ஒரு எல்லா விதங்களோடையும் ஒரு கூட்டணி திறந்து வைக்கிறாரு. அதனால அவருக்கு ஒரு பெரிய இவரை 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 வைத்துக் கொள்ள வேண்டும், இவரை வைத்துக் கொள்ளக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு ப்ரையாரிட்டிஸ் எடப்பாடிக்கு இருக்கிறதா நான் பார்க்கல.
ம்
பட் ஒரு கூட்டணியை, வெற்றி கூட்டணியை கட்டமைக்கணும் அப்படின்னா நீங்க பாஜகவோட எடுத்தடுப்புல பாஜக கூட்டணியில பேசினாலே அது ஒரு ஸ்பாய்லர் தான் ஆக்சுவலா. இப்போ நீங்க பாஜகவோட, அதான் நான் திரும்ப சொல்றேன், இந்த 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 தமிழ்நாட்டு அரசியலே இரண்டு தரப்பா போயிட்டு இருக்குது.
ம்
பாஜக இங்க வரும்போது அது திமுகவுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகும். நீங்க பாஜகவுடன் திமுக அண்ணா திமுக கூட்டணி சேர்ந்தால் அது வந்து திமுகவுக்கு ரொம்ப கேக் வாக், அவங்க ரொம்ப எளிதாக அவங்கள அணுக முடியும்.
ம் ம்
ஸோ அதனால இந்த பிரச்சனையில் தாண்டி நீங்க ஒரு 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 கவனமான ஒரு நமக்கு நமக்கு பலமான வலுவான கூட்டணி கூட்டணி அமைப்பது ஒரு பெரிய சவால். அதுக்கு ஒரு வலுவான கூட்டணி அப்படிங்கும் போது பாஜகவை தவிர்த்து விட்டு தான் எடப்பாடி அவர்கள் வேறு கூட்டணியை முயற்சி செய்வார்.
ம் ம்
அவருக்கு வேற கடைசி ஆப்ஷனாக தான் அவர் வச்சிருப்பாருன்னு நான் பார்க்குறேன்.
ம்
இது இயல்பாகவே என்ன பாஜக இல்லைன்னா என்ன வரும் உங்களுக்கு? தவெக தான் வரும்.
ஆமாம்.
தாவேகா தாவேகாவுக்கும் ஒரு கூட்டணி பாத்திரம் தேவைப்படுது. அதனால தாவேகாவை நோக்கி தான் போக முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு போகலாம்.
சரி. ம்
பட் இதுக்கு வந்து தவெக என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போகுது? அவங்களும் நாங்கள் எங்க பக்கத்தில் எங்க தலைமையில கூட்டணி அப்படின்னு ஒரு கிளம்பினால் அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படிங்கிறது ஒரு சிக்கல் இருக்குல்ல.
ம் ம் சரி.
இப்பதான் வந்திருக்காங்க, இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க நாங்கள் எங்க தலைமையில கூட்டணி போனால் என்ன அடிப்படையில வந்து கூட்டணி அமைக்க முடியும்?
ம்
யார் வருவாங்க அவங்களுக்கு? எடப்பாடிக்கே யார் கூட்டணி வருவாங்க? நம்ம அவ்வளோ கேள்வி எழுப்புறோம்.
ம்
விஜய் ஒரு கூட்டணி அமைச்சா யார் தேடி வருவாங்க? அவங்க அவர் முதல் நாள் கட்சி ஆரம்பிக்க முதல் நாளே சொல்றார்.
இல்லைங்க, இன்னும் பன்னெண்டு மாதம் இருக்குல்ல. இன்னைக்கு தான் முதல்ல அவர் போயிருக்கிறாரு, இன்னும் ஒரு பன்னெண்டு மாதம் இருக்கு.
முத முதல்
என்ன உங்களுக்கு?
அவர் முதல் நாள் முதல் மாநாட்டிலே கதவு திறந்திருக்கு, யார் வேணாலும் வரலாம் அப்படின்லாம் சொன்னாரு.
இன்ன வரைக்கும் ஒன்றும் பெரிய மாற்றம்லாம் இல்லை.
ம்
அப்படிங்கும்போது அவர் இப்போ எடப்பாடிக்கே நம்ம இவ்வளோ கொஸ்டின் போது விஜய்க்கு ஒரு பெரிய சிரமமாக தான் இருக்கும். இயல்பான கூட்டணி உங்களுக்கு ஒரு வேறு ஆப்ஷன்ஸ் இல்லைங்கும்போது ரெண்டு பேரும் கூட்டணி போவதற்கான வாய்ப்பு
ஏங்க ஆன்மீக அரசியலெல்லாம் நம்புனீங்க அந்த காலத்துல, ஏன் விஜய் அரசியலை மட்டும் நம்ப மாட்டீங்களா அப்ப?
இல்லை. விஜய் அரசியல் நம்ம இல்லை, அதாவது விஜய் வந்து அவர் வருவது எதற்காக வருவார்?
சரி.
நீங்க விஜய் அரசியலுக்கு யார் எதிர்பார்த்தார்?
ம்
அவருடைய தந்தையார் எதிர்பார்த்தார், சீமான் எதிர்பார்த்தார். தந்தையார் ஆரம்பிச்சா நம்ம பேர்ல ஒரு கட்சி ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் எதிர்பார்த்தார்.
ரைட்.
சீமான் அவர்கள் விஜய் அரசியலுக்கு வந்து நமக்கு ஆதரவா இருப்பார்னு எதிர்பார்த்தார். ரெண்டு பேர் தவிர வேற யாருமே வந்து விஜய் அரசியலில் வாங்கன்னு சொல்லவே இல்லை, யாருமே சொல்லவே இல்லை.
ம்
வந்த பிறகு யாராவது சொல்லுவாங்கன்னு பார்த்தா வந்த பிறகு நிறைய பேர் சொல்றதே கிடையாது.
ம்
அப்படிங்கும் போது விஜய் வந்து அரசியல் அவருடைய தனிப்பட்ட முடிவு தான் அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு ஒழிய ஒட்டுமொத்தமா ஒரு ஒரு சமூகமோ ஒரு மக்களோ வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு ஏ நீங்க எப்படியா வந்தே ஆகணுங்கிற மாதிரி நெருக்கடியை கொடுத்தா அப்படின்லாம் நிச்சயமா இல்லை.
ரைட். ம் ம் ம்
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
சரி, ஓகே. திரு ராம்கி, ரஜினியில தொடங்கி இன்னைக்கு விஜய் வரைக்கும் பாஜக எல்லா விதமான பிரயத்தனங்களையும் தமிழ்நாட்டில் பண்ணுதுங்கிற பார்வைகள் வருது. எப்படி பாருங்க?
இல்லை, இதே ஒரு ரிவர்ஸாக சொல்கிறவங்களும் இருக்குது.
எப்படி
திமுக வந்து பிளேயர்ஸ் நிறைய பேர் இறக்குறாங்கன்னு சொல்கிறது இருக்காங்க இருக்காங்க.
யார் விஜய் வந்து திமுக பிளேயரா?
அதாவது என்னன்னா, நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் ஏன் பாஜக இப்போ திமுக கேட்குறாங்கல்ல, நீங்கள் ஏன் எடப்பாடி அவர்களையும் விஜய் அவர்களையும் நீங்கள் ஏன் பாஜகவை எதிர்த்து குரல் கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்கிறது போல, பாருங்க எடப்பாடிக்கு திமுக கூட்டு, பாருங்க திமுக எதிர்த்து பா எடப்பாடி குரல் கொடுப்பதில்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
ம்
ஸோ அதனால அதுதான் சொல்கிறேன், இந்த ஒரு பெரிய ஒரு பெரிய போட்டி நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் எடப்பாடி அவர்களும் விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் தங்களுடைய தனித்தன்மையை தக்க வைத்துக் கொள்வதற்கு நிரூபிப்பதற்கு ரொம்ப போராட வேணும். இந்த பக்கமும் அந்த பக்கமும் இழுத்து தான் போடுவாங்க. அதுதான் அது ஒரு போட்டி. அது இருதுருவ அரசியலாக இருந்தால் ரொம்ப வசதியாக இருக்கும்னு வந்து திமுகவும் பாஜகவும் நினைக்கும். ஸோ இதை நோக்கி தான் இது வரைக்கும் அதுதான் ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா இது வரைக்கும் போயிட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதே ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுப்பாங்களா? ஒன்று நீங்கள் எந்த பக்கம் இல்லை நீங்கள் அந்த பக்கம், நீங்கள் புதிதாக ஒரு தரப்பு உருவாகக்கூடாது அப்படின்ட்டு திமுகவும் பாஜகவும் நிரம்ப ரொம்பவே விரும்புகிறாங்க. ஸோ அதனால ஒரு கூட்டணி அமைவது, எடப்பாடிக்கும் விஜய் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் ஒரு கூட்டணி அமைப்பதை நிச்சயமாக எக்கா எப்பாடுபட்டு தடுப்பார்கள்.
ம்
ஸோ அது வந்து அவங்க அது ஒரு கூட்டணி உருவானா இவங்களுக்கு ஒரு பெரிய த்ரெட் அப்படிங்கிறதுனால திமுகவும் பாஜக நிச்சயமாக தடுக்கும். இதை தாண்டி தான் வந்து ஒரு கூட்டணியை கட்டமைக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல்ல எடப்பாடி இருக்கார். நீங்க வந்து விஜய்க்கு வந்து முப்பது வயது குறைவானவர்கள் வாக்கு அப்படிலாம் சொன்னா கூட நீங்க மற்ற தரப்பில் நடக்கிறதையும் பாருங்க. சீமானவர்கள் ஈரோடு கிழக்கு அப்புறம் ஒரு பெரிய லைம் லைட்டுக்கு வந்திருக்காரு. அண்ணாமலை பக்கம் ஒரு பெரிய இளைஞர் வாக்கு இருக்குது. திமுக வந்து கருத்தரங்கு நடக்குது, இளைஞர் மாநாடு பெரிய கருத்தரங்கு நடக்குது, அவங்க வந்து பூஸ்ட் பண்றாங்க.
ம்
அதனால வந்து ஒட்டுமொத்தமாக இளைஞர் வாக்கு விஜய் பக்கத்துல இருக்குங்கிற முடிவுக்கும் வந்துட முடியாது.
ம்
ஸோ அவங்க தான் வந்து முதல் முறை வாக்காளர்கள் பெரிய டிசைடிங் ஃபேக்டரா இருக்க போறாங்க.
ம்
அவர்களுடைய கணிசமான பகுதி விஜய் கிட்ட இருந்தாலும் அது ஸ்பிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமான பர்சன்டேஜ் கணக்கெல்லாம் இன்னும் எடுபடவே எடுபடாது. சி வேற ஒரு கணக்கு தான் இருக்கும்.
ம் வேற ஒரு கணக்கு தான் நடக்கும்ன்றது.
நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா தான் இருக்க போகுது. ஒரு ஒரு ஆண்டுகள் நம்ம விவாதிக்க தான் போறோம். ஆனா இது ஒரு கூட்டணி யார் கட்டமைப்ப போகிறார்கள், அது வலுவான கூட்டணி கட்டமைக்க போறார்கள் அப்படிங்கிறது தான் வந்து வெற்றி. அவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்க போகிறது.
ம்.
திமுக வந்து கூட்டணி இருக்கு, அது வலுவான கூட்டணியா கடைசி வரைக்கும் அவர்கள் அதை வந்து மெயின்டைன் பண்ண முடிஞ்சிருந்திருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்க போகிறது.